கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த எபிரேயர் ஜனங்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, இந்த எபிரேயர் திருச்சபைக்கு ஆவியானவர் அவர்களுக்கு புத்தி சொல்லி பலப்படுத்துகிறதாவது, உங்களுக்கு விரோதமாய் கடந்து வருகிற சதிகளை குறித்து கலங்க வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் எத்தனையோ சதிகள் வந்தது, ஆனாலும் அவைகளை சகித்தது மாத்திரமல்ல, அவைகளை ஜெயித்தார். ஆகவே நீங்கள் அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆவியானவர் இந்த எபிரேய திருச்சபையை ஆண்டவர் பலப்படுத்துகிறார். இந்த கால வேளையில இந்த வசனத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் வராத சதிகள் இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் வராத மோசங்கள் இல்லை. ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் வராத சத்ருவின் தந்திரம் இல்லை. ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் வராத ஜனங்களின் தந்திரங்கள் இல்லை. அவர் எல்லாவற்றையும் அனுபவித்தார். அவர் எல்லாவற்றையும் சகித்தார். அது மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் அவர் ஜெயித்தார். ஏன்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூடியிருந்த பனிரெண்டு சீடர்களில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்து அவரை காட்டி கொடுத்தார். தம்மை காட்டி கொடுக்க போகிற சீஷன் தன்னோடு கூட இருக்கிறதை அறிந்தும் அன்போடு கூட எல்லாரையும் அவர் ஒரே விதமாக கவனித்தார். ஒரே விதமாகத்தான் ஆண்டவர் நடத்தினார். அவருக்கு விரோதமாய் எப்பேற்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் கொஞ்சமோ ஆண்டவர் சோர்ந்து போகவே இல்லை. இந்த கால வேளையில இந்த வசனத்தை கேட்கிறேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு விரோதமா எத்தனை சதிகள் வந்தாலும், உங்களுக்கு விரோதமா எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், உங்களுக்கு விரோதமா எத்தனை விரோதங்கள் வந்தாலும், உங்களுக்கு விரோதமாய் எத்தனை சதிகளை சத்துருவானவன் கொண்டு வந்தாலும், உங்கள் பட்சத்தில் கர்த்தர் இருக்கிற பொழுது உங்களை எந்த சூழ்நிலையும் அசைக்க முடியவே முடியாது. இந்த வசனத்தை கேட்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, எபிரேயர் பன்னெண்டு மூணு சொல்லுகிறது, ஆண்டவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நினைத்துக் கொள்ளுங்கள். ஏங்க ஆண்டவரை நினைத்துக் கொள்ளணும்? எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறாராம். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, எனக்கு இப்பேற்பட்ட விரோதங்கள், எனக்கு இப்பேற்பட்ட போராட்டங்கள், இப்பேற்பட்ட உபத்திரவங்கள், பாடுகள், பிரச்சனை கடந்து வந்து கொண்டிருக்கிறது, உதவி செய்ய ஒருவரும் இல்லையே என்று ஒருவேளை நீங்கள் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கலாம், என்று துயரத்தோடு, துன்பத்தோடு, வருத்தத்தோடு, வேதனையோடு இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்க. காரணம், அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறாராம். உங்களுக்கு யாரு உதவி செய்யறாங்களோ இல்லையோ, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்க நெருக்கடியை கண்டு, உங்க ஆபத்தை கண்டு, உங்க பிரச்சனையை கண்டு, உங்க வருத்தம் வேதனையை கண்டு யார் உங்களுக்கு உதவி செய்ய வருகிறார்களோ இல்லையோ, ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நோக்கி பார்க்கிற பொழுது அவர் உங்களுக்கு உதவி செய்ய வருவார். சோர்ந்து போகாதீங்க, திடனாய் இருங்க, விசுவாசமா இருங்க, ஆண்டவரையே நோக்கி பாருங்க. இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் இந்த வசனத்தை கேட்டு என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுடைய சூழ்நிலை நிமித்தம் இவர்கள் தனித்து விடப்பட்டவர்களாக இருக்கலாம். இவர்கள் சூழ்நிலைகளை நிமித்தம் இவர்கள் சோர்ந்து போனவர்களாய், ஐயோ யார் எனக்கு உதவி செய்வார்கள், யார் எனக்கு பக்கபலனா இருப்பார்கள், பக்கத்துணையா இருப்பார்கள், யார் என் சூழ்நிலை புரிந்து எனக்கு உதவி செய்வார்கள் என்று ஏக்கத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, இப்பொழுதே கர்த்தர் இவர்களுக்கு உதவி செய்யும். இவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும். கர்த்தருடைய மனதுருக்கம் வெளிப்படட்டும். இவர்களுக்கு விரோதமா எத்தனை சத்துருவின் சதிகள் கடந்து வந்தாலும் அவைகளை நின்று இவர்களை நீர் பாதுகாத்துக் கொள்ளும். அவைகளை நின்று இவர்களை தூக்கியிடும், இவர்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய மனதிற்கும் அளவில்லாமல் இவர்கள் வாழ்க்கையில வெளிப்படட்டும். இந்த நாள் முழுவதும் இவர்களை ஆசீர்வதித்து நடத்தும். இவர்கள் தேவைகளை சந்தியும், இவர்களுக்கு உதவி செய்யும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். May God bless you. Have a good day.